தமிழ் ராக்கர்ஸுக்கு பப்ளிக் சப்போர்ட் பண்றாங்க.
யார் சாமி இவன்?
தமிழ் ராக்கர்ஸுக்கு பப்ளிக் சப்போர்ட் பண்றாங்க. Facebookல பார்த்தா தமிழ் ராக்கர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளவு வியூவர்ஸ் இருக்காங்க.
ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் tamilnadu ல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
நீ ஏன் டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற?
நல்ல கேள்வி.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட் ஒரு நடிகனை வளர்த்து விடுறாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிற.
பிளாக்ல எல்லாம் டிக்கெட் விற்கிறாங்க. டிக்கெட் விலை வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபான்றாங்க. எங்களை மாதிரி ஏழை மக்கள்லாம் எப்படி பாக்குறது?
பப்ளிக் எங்க போவான்? அப்புறம் தமிழ் ராக்கர்ஸ் படம் போடுறான்னா போடதான் செய்வேன், எப்படி போடாம இருப்பேன்?
உன்னை பார்க்க வரணும், எதை பார்க்க வரோம்? ஏன்னா நீ ஃபால்ட்டு.
ஹீரோக்களுக்கு பில்டப் வச்சுதான் நாடு நாசமா போச்சு.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்க காரணமே ஹீரோக்களுக்கு பில்டப் வச்சதுதான். ஹீரோக்களுக்கு பில்டப் வச்சதுதான் நிறைய டேரக்டர் காணாம போயிட்டாங்க.
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
இருக்கிறவங்க சும்பையா.
என்ன தெரிகிறது?
இதுல ஒரு நடிகர் வந்து நான் தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாத்த வரேன்னு வர்றாரு.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
இருக்கு அவ்வளவு வச்சு படம் எடுத்த பதினஞ்சு தயாரிப்பாளர் ரோட்ல நிக்கிறாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு இங்க வழி இல்ல, தயாரிப்பாளர் சங்கத்தை நான் வந்து காப்பாத்த வர்றேன். எதுக்கு? இவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து முதல்வர் ஆசை வருது.
கொஞ்சம் அரிசி அம்மா சிஎம் அம்மா டெல்லி, இது போதும் சார்.
எந்த விளம்பரம்னாலும் அடிக்குது. காலையில ஒரு நடிகர் வந்து காப்பி குடிங்கன்றாரு. பதினொரு மணிக்கு இன்னொரு நடிகர் வந்து காப்பி குடிங்கன்றாரு.
காஃபி தேவைப்படுமே, அதனாலதான் ப்ரூ இன்ஸ்டன்ட்ல இப்ப ஸ்பெஷல் ஆஃபர் கிடைக்குது.
ஆனா அவங்க வீட்டுல
என் நாக்கிலே காப்பி டீ பட்டு ஐம்பத்தி ஒன்பது வருஷம் ஆகிறது. தேவையா உங்களுக்கு? தேவையா உங்களுக்கு காஃபி?
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம்.
ஒருத்தர் கொக்கோ கோலா குடின்றாரு, ஒருத்தர் வேட்டி. ஏன்னா tamilnadu ல பிறந்து எங்களுக்கு வேட்டி கட்ட தெரியாதா? நீங்க சொல்லித்தான் நாங்க வேட்டி கட்டணுமா? கள்ளச்சாராயத்துக்கு கூட விளம்பரத்துக்கு நடிக்க சொன்னா நடிகர் ரெடியா இருக்காங்க காசு கொடுத்தா.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
நம்ம கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு டாக்ஸ் கட்டாம வச்சுக்கிறாங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஒரு என்னைக்கு ஒருவன் வந்து அறக்கட்டளை ஆரம்பிச்சு கல்யாண மண்டபம் கட்டுறானோ அன்னைக்கே அவன் வரி வைக்கிறான்னு அர்த்தம். மற்றவர்களுக்கு புரியுதோ இல்லையோ, அது ரஜினிகாந்த் அவர்களுக்கு நல்லா புரியும்.
நீ உன்னோட சம்பளத்தை குறைச்சிக்க வேண்டியதானே? குறைச்சிக்கிட்டு நீ நூத்தி பத்து ரூபாய் நூத்தி இருபது ரூபாய்க்கு மேல என்னோட படத்தோட டிக்கெட் என்னோட ரசிகனுக்கு கொடுக்க கூடாது ஏதாவது ஒரு நடிகர் சொல்ல சொல்லுங்க. நீங்க லீடிங் நடிகரை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ரிட்டையர் ஆக போற ஸ்டேஜ்ல தமிழக முதல்வர் ஆகணும் வந்துருவாங்க. இந்த ரிட்டையர் ஆகிற கேஸ் பூரா தமிழக முதல்வர் ஆகிறோம். ஹீரோக்கள் யாரும் நம்மளை சிந்திக்க வைக்கல, நம்ம அழிக்கதான் செஞ்சிருக்காங்க. தயவுசெய்து ஹீரோக்களை சப்போர்ட் பண்றதை விட்டுட்டு நல்ல படங்களை சூஸ் பண்ணி பார்க்கணும்ன்ற என்னோட பணிவான வேண்டுகோள்.
இவ சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற.